நல்கிய பியூல் அவர்களுக்கு பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் புரவலர் அண்ணன் பொன்காட்சி கண்ணன் அவர்கள் 200 ரூபாயில் பரிசளிக்கிறார்கள். நிறைவாக பாட வருகிறார் டியூல் அவர்கள். டியூல் அவர்களுக்கு பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாக ஜிஆர்டியின் நிர்வாக அதிகாரி மதிப்பிற்குரிய மா சேதுராமன் அவர்கள் இந்த நூலை பரிசாக வழங்குகிறார். குரல் கூறும் கதைகள் என்ற நூலினை அவருக்கு பரிசாக வழங்குகிறார். ஒரு பலத்த கையுறை தாருங்கள். நன்றி சார், நன்றி.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கம். நான் இன்னைக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். இப்படி இந்த ஒழுக்கம் தவறுனா என்ன நடக்கும்? ஒரு மது போதையால் உண்மையாகவே அழிஞ்ச ஒரு குடும்பத்தை பற்றி நாங்கள் பார்த்து உண்மை சம்பவத்தை வச்சு நானாக 2 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு பாட்டை நான் இன்னைக்கு படிக்க போகிறேன். அதை கேட்டுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு நீங்களே சொல்லிடுங்க. மதுவிலே மயங்கி கிடக்கும் மானிடா, நீ படிக்காம வாங்கின பட்டம் குடிகாரனா. மதுவிலே மயங்கி கிடக்கும் மானிடா, நீ படிக்காம வாங்கின பட்டம் குடிகாரனா. அறவயிறு கஞ்சி ஊத்துற ஆத்தாவை நீ அடிக்கிற, மது போதையில அடிக்கிற, தான் பெற்ற மகனை பார்த்து வலிய அவ மறக்கிறா மறக்கிறா. தான் பெற்ற மகனை பார்த்து வலிய அவ மறக்கிறா மறக்கிறா. பள்ளிக்கூட வாசலில பிள்ளையும் டாஸ்மார்க் வாசலில உன்னையும் தேடி அலைகிறா, வேலை முடித்து தாய் தேடி அலைகிறா. பசியால் வாடும் பிள்ளையும் மது போதையால் ஆடும் உன்னையும் தோளில் சுமக்கிறா, தாய் தோளில் சுமக்கிறா. மதுவிலே மயங்கி கிடக்கும் மானிடா, நீ படிக்காம வாங்கின பட்டம் குடிகாரனா. பள்ளிக்கூட கட்டணத்தையும் அப்ப எடுத்து குடிச்சு அழிச்சிட்டான், மது போதைக்காக அழிச்சிட்டான். படிக்க முடியாத வேதனையில மகனும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான் ஆரம்பிச்சிட்டான். இத கேள்விப்பட்ட தாயோ, இத நேரில் பார்த்த தாயோ தீயில் விழுந்துட்டா தீயில் விழுந்துட்டா. தாயோ எரிஞ்சிட்டா, தாய் நாடு எரிஞ்சிட்டா. அனாததானே நீ அனாததானே, மதுவிலே மயங்கி கிடக்கும் மானிடா, நீ படிக்காம வாங்கின பட்டம் குடிகாரனா.
இந்த பாட்டை தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தோம். இதை சரியா ஒரு வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம நாகூர் தர்காவோட நிரந்தர ட்ரஸ்டி அந்தமான் நிக்கோபாரோட இந்திய தூதுவர் கப்ஜிலான்னு ஒருத்தர் எங்கள் இந்த பாட்டை ஆன்லைனில் பார்த்துட்டு நீங்கள் இப்படிலாம் மது ஒழிப்புக்காக பண்ணுறேன்னு நாகூர் தர்கால எங்களுக்காக ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அன்னைக்கு பாடினதோட சரி, அடுத்து பாரதன் ஐயா இந்த மேடையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்து பாடினதுனால பாரதன் ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிண்டு என்றும் பாரதன் ஐயா வழியில் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.